வாரகருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். அத்வைதாசவ நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நவராத்திரியில் வருகின்ற செவ்வாய்க்கிழமை மற்றும் சஷ்டி திதி. நவராத்திரிகளில் மூன்று மூன்று நாட்கள் மூன்று மூன்று தேவதைகளை வணங்குகின்ற ஒரு கிரமம் இருக்குது. அதில் முதல் 3 நாள் துர்க்கையை வணங்குவது, அடுத்து 3 நாள் மகாலட்சுமி தாயாரை வணங்குவது, அடுத்து 3 நாள் சரஸ்வதியை வணங்குவது. அப்படி பார்க்கும்போது இன்றைய தினம் 6வது நாள் மகாலட்சுமி தாயாரை இன்றைய தினம் வணங்குவது சிறந்தது. அதிலேயும் அது செவ்வாய்க்கிழமையோடு வருவது கூடுதல் சிறப்பு. இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் பூஜைகளை செய்யும்போது நமக்கு அத்தனை ஸ்ரேயஸ் என்பது ஏற்படும். என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அருகாமையில் முருகர் கோவில் இருந்தால் அங்கு சென்று முருகப்பெருமானுக்கு சிகப்பு நிற மலர்களை கொடுத்து அர்ச்சனை செய்து கொள்வது மிகவும் சிறந்தது. 6 தீபங்கள், மாவிளக்கு தீபமோ அல்லது புதிய அகல் வாங்கிட்டு போயிட்டு 6 தீபங்களை ஏற்றுவது மிகவும் சிறந்தது. அடுத்து முருகப்பெருமானை 6 முறை வலம் வந்து கோவிலில் அமர்ந்து கந்த சஷ்டி கவச்சத்தை படிப்பது அல்லது வீட்டில் பாராயணம் செய்வது மிகவும் சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு உகந்த துவரை தீபத்தை இன்றைய தினம் ஏற்றுவது சிறந்தது. ஏன்னா சஷ்டியோடு சேர்ந்து செவ்வாய்க்கிழமை வந்திருப்பதினால முழு துவரையாக இருக்கணும். அந்த முழு துவரையாக இருக்கும் பட்சத்தில் அதை எடுத்து ஒரு தட்டில் போட்டு அதற்கு மேலே நெய் தீபத்தை ஏற்றலாம். அல்லது முருகப்பெருமானினுடைய கோவிலில் நவக்கிரகங்களில் அங்காரக பகவானுக்கு எதிரில் இந்த தீபத்தை நாம் ஏற்றலாம். வீட்டில் ஏற்றினோம் அப்படின்னா மறுநாள் அந்த முழு துவரையை ஊற வச்சு கோமாதாவிற்கு தருவது ரொம்பவே சிறப்பு. வீட்டில் வேல் அல்லது முருகரினுடைய விக்கிரகம் இருந்தால் பஞ்சாமிர்தங்களால் அபிஷேகம் செய்வது சிறந்தது. பால், தயிர், தேன், அடுத்து பார்த்திங்கன்னா நெய், அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா சர்க்கரை, இவற்றால் நாம் முருகப்பெருமானினுடைய வேலுக்கு அல்லது விக்கிரகத்திற்கு அபிஷேகம் செய்து முருகப்பெருமானிடத்தில் மனம் உருகி வேண்டினால் அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அடையும் நோய்களும் சீக்கிரமாக தீரும். அதாவது சில நோய்கள் பார்த்திங்கன்னா அதாவது தீராத வியாதி மாதிரி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி வியாதிகள் இருந்தால் அவை தீரும். அடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு இன்றைய தினம் நாம் தாமரை மலர் கொண்டு அர்ச்சனை செய்வது அல்லது சிகப்பு வண்ண மலர் கொண்டு இன்றைய தினம் அர்ச்சனை செய்வது சிறப்பு. ஓம் பிரகிருத்யை நமஹ, ஓம் விக்ருத்யை நமஹ, ஓம் வித்யாயை நமஹ, ஓம் சர்வபூதஹிதப்பிரதாயை நமஹ, ஓம் ஸ்ரத்தாயை நமஹ, ஓம் விபூத்யை நமஹ. இந்த மாதிரி அம்பாளினுடைய நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்து அம்பாளுக்கு நம்மால் முடிந்த நைவேத்தியம் இன்றைய தினம் வைப்பது மிகவும் சிறந்தது. குட்டான பிரீத்தமானசா அப்படின்னு லலிதா சகஸ்ரநாமத்தில் வரும். ஹரித்ரா அன்ன பிரீத்தமானசா அப்படின்னு. அதனால் சர்க்கரை பொங்கலோ அல்லது எலுமிச்சம் சாதம் அல்லது புளி சாதம் இவற்றை நைவேத்தியமாக அம்பாளுக்கு வைத்து வீட்டிற்கு ஒரு சுஹாசினி பெண்ணையும் அழைத்து, அதாவது ஒரு சுமங்கலி பெண்ணை அழைத்து அவங்களுக்கு தாம்பூலத்தை கொடுத்து அவர்கள் காலில் விழுந்து பாத நமஸ்காரம் வாங்கி கொள்வது மிகவும் சிறப்பு. ஏன்னா மகாலட்சுமிக்குரிய 3 நாட்களில் இன்றைய தினம் கடைசி நாள், 3வது நாள். அதனால் மகாலட்சுமி ஸ்வரூபமாக அந்த சுமங்கலி பெண்ணை பாவித்து அவர்கள் காலில் விழுந்து பாத நமஸ்காரம் வாங்கி கொள்வது ரொம்பவே சிறந்தது. இப்படி இந்த ஒரு நாள் மகாலட்சுமி தாயாருக்கு உரித்தான ஒரு அற்புதமான நாள், முருகப்பெருமானுக்கு உரித்தான ஒரு அற்புதமான நவராத்திரியில் வருகின்ற செவ்வாய்க்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்தது. அதனால் இன்றைய தினத்தை இந்த 2 வழிபாடுகள் மூலமாக அம்பாளினுடைய அனுகிரகமும் மற்றும் சண்முக கடவுளினுடைய அனுகிரகத்தையும் நாம் ஒரு சேர இன்றைய தினம் பெறலாம். உங்களால் எந்த ஒரு பூஜை இன்றைய தினம் செய்ய முடிகின்றதோ அந்த பூஜையை செய்யுங்க. கண்டிப்பாக அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் என்பது ஏற்படும். ஏன்னா இந்த வாரத்திற்கு பெயர் மங்கள வாரம் அப்படின்னு பேர். மங்களம் அப்படின்னா நல்லது, சுபம் அப்படின்னு அர்த்தம். வீட்டில் மங்களங்கள் நடைபெற மங்களவார பூஜையை செய்வது மிகவும் சிறப்பானது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.